Free Fire India.
இப்ப என்கிட்ட வாங்க, நான் போடுறேன். டக்குன்னு வாங்க. எல்லாம் எங்க இருக்கீங்க? டக்குன்னு வரீங்களா இல்லையா?
இருக்கும். இரு வரோம். எங்க இருக்க நீ?
வந்துட்டீங்களா?
ப்ளே பை. ஆ போடு.
ஆ போடுறேன்.
ஆ எடுத்துட்டேன். என்ன லெக் பாஸ்கெட்டா?
லெக் பே பேஸ்கெட்டு.
அது எதுக்கு அது?
அதுல மளிகை பொருள் வாங்கி வைக்கிறதுக்கு.
எஃப் ஃபிஃப்டி ஒன்னு எடுத்துட்டேன், இன்னொருத்தவனும் போடல.
டவுன் டவுன்.
Battle Royale. Battle in style.
So sad.
போய்
ஆமா, இந்த காயின் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கிடைச்சி அது எதுல ஆட் ஆகும்?
சர்வல் மட் சைடாக இருக்குங்க சர்வல்.
எங்க
ஃபிஃப்டி
மட் சைடு.
ரொம்ப கடல்ல இருக்கணும் இருங்க.
மட் சைடு. மட்னா சேரு.
ம்
அப்படியா?
யாரா அவன் கத்திக்கிட்டே இருக்கான்.
மச்சம் இந்த மேப்பா? இதுல சுத்தி சுத்தி அடிப்படும்ல.
ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது.
சுத்தி சுத்தி அடிச்சா தலை சுத்தம்.
Bigg Boss.
இதுல இது நமக்கு சற்று டேஞ்சரான.
எனிமி வரல எவனுங்க. இங்க எவனும் இன்னும் வரல.
அதனால தான் மட் சைடாக இருக்குங்கன்னே. ஆனால் லூட் அடிச்சுட்டு பூரா பயிலும் இங்கே தான் வந்து குவி வாணுவேன். ஓப்பனாக இருக்குல்ல.
இல்ல இல்ல, எப்படின்னா நாக் ஆயிட்டு ரிவைவ் வரானுங்கள, அவனுங்க இங்க வருவானுங்க.
ம்
யாரோ ஒருத்தர் வரட்டும் போங்க. ஆ செய்யற எனிமி மாதிரி கட்டிச்சு இல்லையா?
பாஸ் அங்கேருந்து அடிச்சிட்டான்.
வர வர ஒளிஞ்சிருக்கியா?
ஆமாம் வரான். டக்குன்னு வந்து ரிவ்யூ பண்ணுங்க வாங்க.
வரானா?
யாராவது வாங்க டக்குன்னு.
வந்துட்டு இருக்கேன் பாரு கீழே.
எனிமி வருவான், ரெடியாக இருங்க. இங்கே இருங்க. டோனி ப்ரோ மார்க் காட்டுது உங்ககிட்ட.
உனக்கு அது யாரும் சொல்லிருக்கா இல்லையா?
பக்கத்துல வந்துட்டான். என் முன்னாடி தான் இருக்கான்.
பக்கத்துல வந்தது நானு.
இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கான்.
பாஸ் அடிக்கிறான்.
வரட்டும் வரட்டும். அந்த கொடி தப்பிச்சிட்டான். அந்த பக்கம் ஓடுறான்.
பாஸ் எங்கே போயிட்டான்?
இங்க நான் என்கிட்ட மாட்டிட்டான்.
போட்டியா?
அம்மாடி.
ஒயிட் கலர் ட்ரெஸ் போட்டவன் தானே அடிச்சிங்க?
இல்ல இல்ல கருப்பு கலரு.
டேய் இங்க இங்க ரெண்டு பேர் வரானுடா. டேய் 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 ஒரு ரெண்டு டீமே இருக்குடா இங்க.
கருப்பு
நீ எதுக்கு அங்க போன?
ரெண்டு பேர் இருக்காங்கடா, ஓடி இருக்க.
எங்க ஒருத்தர் இருக்கானுவ பாஸ், நம்ம கிட்ட ஒருத்தர் இருக்கான். இங்க வாங்க, என்கிட்ட வாங்க. இந்த வீட்டு மேல ஒருத்தர் இருக்கான்.
இதா வந்துட்டோம்.
இந்த வீட்டு மேல இருக்கான், நான் வீட்டு மேல போறேன்.
ஏறுங்க பார்த்துக்கலாம்.
அங்க ஒளிஞ்சிருக்கா பாருங்க.
இவ்வளவு மண்டையில காக்கா ஆகி போயிடுச்சு. அதான் பாரு.
ஏ- ஏன் மாட்டேங்கிறியா?
ஆமா. இந்தா, போட்டு தள்ளு, போட்டு தள்ளு. ஏறு மேல ஏறு. ஊர் அதான் அடிக்கிறாங்கன்னு தெரியுது இல்ல.
ஏ அங்க வெளிய இருந்து அடிக்கிறாங்கய்யா, உள்ள போங்க.
இவ்வளவு நேரம் அடிச்சாலும் விட்டு.
உள்ள போடா.
டேய் என்னடா குளோவால போட முடியல?
ஐயோ அடிக்கிறானுவ.
ஆஹ்
போச்சு, டீம் முடிஞ்சுது. நீ உள்ள போயிருங்க.
உள்ள போயிருங்க, உள்ள போயிருங்க.
என்னை ரிவைவ் பண்ணி விடுங்க யாராவது.
உள்ள போனா இங்க பாரு, நம்மால எங்க போய் போடுறாப்ல.
அட இருடா, ரிவ்யூ போடுறேன்.
மெடிக்கிட்டு
இது
மெடிக்கிட்டு.
அப்பாடி நல்ல வேலை ரிவ்யூ பண்ணி விட்டேன்.
யார் அது?
இல்லைன்னா போட்டு தள்ளியிருப்பான்.
வேற எங்கேயாவது போறோம்ல.
அண்ணாத்தை இறங்கி ஜூட் விட்ருங்க.
ஏய் நீ எப்படி செத்த?
போச்சு அண்ணாத்தை காலி. இப்போ
ஆமா இங்க இருக்கா.
இங்கே யாரும் இறங்கிடாதீங்க.
எங்க அங்க இருந்து அடிக்கிறா? ஓ சேட்.
டோனி ப்ரோ பக்கத்துலேயே இருக்காரு.
நூறு தானே இருக்குது.
ப்ரோ அந்த பில்டிங்கில் இருக்கான்.
விட்டு
காசு நான் வேணா இங்க ரிவே பண்ணட்டுமா?
காசை போய் தேடு பஸ். இங்க நின்னு போட்டுருவோன்னு ஒண்ணு. அது பாரு காயின் இருக்கு பாரு, ரைட் சைடுல லெஃப்ட் சைடுல பாரு.
போச்சு ரெண்டு பேர்.
அங்க பாரு, ரைட் சைடுல பாரு. அப்படியே சுத்தி வா, அந்த பக்கம் ஒண்ணு இருக்கும் பாரு.
ஒரு நூறு கண்.
இதுக்குள்ள இருக்கான்னு பாரு.
அங்கோ அந்த பக்கம் இருக்குது, அந்த பக்கம் தாண்டி போகணும்.
அந்த
ரைட்ல ரைட்ல
காயினே கொட்டி கிடக்குது பாருங்க வாத்தியார்.
என்ன ரைட்ல என்ன ரைட்ல பின்னாடி பாரு.
ஐநூறு காயினு, ஐநூறு காயின் கொட்டி கிடக்குது, எடுத்துக்கோங்க.
பின்னாடி பாரு திரும்பு. ஏன் ரிவைவ் பண்றது இருக்கு பாரு உள்ள.
ம். இரநூறு காயின், இரநூறு காயின்.
பாத்தியா?
தேவையில்ல, நீங்க வச்சுட்டு இருக்கும்.
எங்ககிட்ட யார்ட்டையாவது வரும்னு நினைக்கிறேன், பார்ப்போம்.
ரைட் சைடுல போ.
ஆ
நிக்காத, போட்டுரோடு. போடாத, வேஸ்ட் போடாத. சுட்டு பாக்குறியா? சுட்டு.
ஆமா பாஸ். எவனோ வரான். என்ன வரலன்னு எனக்கு என்ன தெரியும்
ஐயோ.
பாஸ்? ஏதோ ஆக்காய்க்கியே சொல்லிக்கிட்டு இருக்காப்லே. பாஸ், நீங்க தெளிவா பேசுங்க.
நேற்று எனிமே அடிக்கிறான் நாத்த இங்கே இருந்து.
யார் அது? இதானா? சொல்ல வேண்டியதுதானே.
நானே
நீ இனிமே என்று பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறேன்.
கோகுல் வரார், வழி விடுங்க ஒண்ணு.
Boss enemy, boss enemy.
Enemy பாசுங்கிற.
டேய் டேய் டேய், இன்னும் ஒரு அடி அடிச்சு சேர்த்துருப்பான்டா. கொடுத்துடல அவனை.
எனிமி வரான், எனிமி வரான். காயின் வச்சிருக்கீங்களா? காயின் போடுங்க,
ஆயிரம் முந்நூறு இருக்கு.
போடுங்க கீழே.
ஏய், எவனோ அடிக்கிறான். நான் போட்டு பாரு காயினை.
எனக்கு வரலையே.
ஏய், வந்துட்டான். அந்த பாறைக்கு பின்னாடி இருக்கான். அந்த பாறைக்கு பின்னாடி.
அவன் எடுத்துட்டான்.
ஏய் இருங்க, பாம்பு போடுறோம், பாம்பு போடுறோம், ஓடுங்க.
ஏய், பாம்பு போட்டான். ஓடுறா, கை புள்ளே, ஓடுறா ஓடுறா. நான் எங்க அடிக்கிறான்?
வந்துட்டான் வந்துட்டான்.
ஒரு ஸ்குவாடே வந்துருச்சு, சோலி முடிச்சுது, அவ்வளோதான்.
போலி முடிஞ்சுது.
பாஸ் நீங்கள் எஸ்கேப் ஆகியே ஆகணும்.
பாஸ் எஸ்கேப் ஆகுங்க.
எதுக்கும் எஸ்கேப் ஆகிறது
எஸ்கேப் ஆகுங்கடா.
வேற வழி இல்லை. அங்கேயே நின்று அடிச்சிட்டு இருக்காரு இவர் பாட்டுக்கு.
இல்ல, ஒருத்தன் நாக் அவுட் பண்ணிட்டேன்.
ஒருத்தன் அக்கௌண்ட் பண்ணால் மீதி மூணு பேர்.
ம்.